ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எஸ்பிஓ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 3 விதமான ஒர்க்கிங் பிளான் கொண்டு வந்திருக்காங்க. 2 விதமான இன்கம் பிளானையும் கொண்டு வந்திருக்காங்க. 2 விதமான இன்வெஸ்ட்மெண்ட் பிளானையும் கொடுத்துருக்குறாங்க. அது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு தெளிவாக புரியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 3 விதமான இன்கம்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 விதமான இன்கம் என்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ், அதாவது நம்ம வந்து பணம் கட்டி உள்ளே வர்றது, அதுதான் வந்து அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸ். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா nature of work and income, 3 விதமான டாஸ்க்கு. அந்த 3 விதமான டாஸ்க் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ 4 to 6 மாதம் வரைக்கும் ட்ரைனிங் பீரியடு தான் சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரைனிங் பீரியடில் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு 3500-ம், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து 3500-ம், மைக்ரோ டாஸ்க் ரைட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாயும் மாதம் மாதம் கிடைக்கும். இதுவே ஆஃப்டர் ட்ரைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு 15,000-மும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து 15,000-மும், மைக்ரோ டாஸ்க் ரைட்டருக்கு வந்து 10,000-மும் கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து அக்செப்ட் பண்ணி வர்றவங்களுக்கு, அக்செப்ட் பண்ணி வர்றவங்களுக்கு மட்டும்தானா, அக்செப்ட் பண்ணாமல் வர்ற எங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லையான்னு கேட்டால் உங்களுக்கும் இருக்குது. இதோ வந்துட்டேன் சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பணம் கட்டாதவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் கட்டி வராதவங்களுக்கு கூட எஸ்பிஓவில் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பு இந்த பிளானில் இருக்குது. இந்த பிளான் என்னென்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் அக்செப்ட் கூப்பன் பிஸ்னஸில் வந்து பார்த்திங்கன்னா nature of work and income, இதில் வந்து 4 to 6 மாதம் வரைக்கும் ட்ரைனிங் பீரியடு. அந்த ட்ரைனிங் பீரியடில் வந்து டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து மாதம் 1000 ரூபாயும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து மாதம் 1000 ரூபாயும், மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா 500 ரூபாயும் கிடைக்கும். ஓகேங்களா? இதுவே வந்து ஆஃப்டர் ட்ரைனிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கண்டென்ட் ரைட்டருக்கு வந்து 5000 ரூபாயும், டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து 5000 ரூபாயும், மைக்ரோ டாஸ்க் ரைட்டருக்கு வந்து 2500 கிடைக்கும். ஓகேங்களா? இது வந்து பணம் நீங்கள் கட்டாமையே கூட நீங்கள் இப்படி ஜாயின் பண்ணி நீங்கள் இந்த இதை பண்ணிக்கலாம். ஆனால் அமௌண்ட் வந்து கம்மியாக தான் வரும். கம்மியாக வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அமௌண்ட்டு கட்டி தான் நான் அக்செப்ட் இதை கொடுத்து வரணும். ஓகேங்களா? கூப்பன் அக்செப்ட் கூப்பன் வாங்கி தான் நீங்கள் உள்ளே வர முடியும். ஓகேங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அடுத்தது வரப்போகுது. ஓகே, இப்போ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். SBO recommend coupon investment plan அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நீங்கள் வந்து பணம் கட்டி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் மாதம் 7000 ரூபா கட்டணும். 7000 ரூபா கட்டும்போது உங்களுக்கு மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா 8000 ரூபாயா கிடைக்கும். அப்படி வந்து 3 மாதத்துக்கு நீங்கள் கட்டும்போது 21,000 ரூபா நீங்கள் கட்டுவீங்க. அப்போ திரும்ப எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 24,000 ரூபாயா எடுப்பீங்க. 3000 ரூபா சேர்ந்தே தான் எடுக்க போகிறீங்க.
எஸ்பிஓ வந்து எல்லாத்துக்குமே வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பணம் இருக்கிறவங்க இல்லாதவங்க ரெண்டு பேர்த்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கிட்டு எல்லாருமே வந்து பயன்பெறணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அதே மாதிரி நோட்டீஸ் போர்டை வந்து தவறாமல் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் அப்டேட்டாக இருக்க முடியும். நோட்டீஸ் போர்டில் வர்ற தகவல்கள் எல்லாமே முழுமையாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. கேட்டிங்கன்னா மட்டும்தான் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். எஸ்பிஓ பற்றி என்ன அப்படிங்கிறது முழுமையாக தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் தவறாமல் நோட்டீஸ் போர்டு செக் பண்ணால் மட்டும்தான் முடியும். அதை செக் பண்ணலைன்னா உங்களுக்கு எதுவும் தெரிய வாய்ப்பில்லை. ஓகேங்களா? அதே மாதிரி இது மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, இதுக்கு மேலேயும் இருக்குது, நிறைய இருக்குது. அது வந்து ஒன் பை ஒன்னாக சார் சொல்லுவாங்க. நோட்டீஸ் போர்டில் அனௌன்ஸ்மெண்ட் வரும், அப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டீஸ் போர்டை தவறாமல் செக் பண்ணுங்கள். Okay, thank you.